மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் SR.SIVANRaj. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து வெள்ளகோவில் டு கரூர் போற வழியில காங்கேயம் காளையர் கிராமிய உணவகத்துல தான் இருக்கும். ஸோ இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இந்த கடையே ஸ்பெஷல் தாங்க. ஸோ கடை உங்களுக்கு பின்னாடி அப்படியே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இங்க கடை பாத்தீங்கன்னா வந்து ஒரு கிராமிய ஸ்டைல்ல அந்த கூரைகள்லாம் போட்டு உள்ள பாத்தீங்க அப்படின்னா அவங்க உட்காரக்கூடிய அந்த டேபிள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மூங்கில கொடுத்துருக்காங்க. ஸோ கடையை வெளியிருந்து பாக்குறதுக்கே வந்து அவ்வளவு அருமையா இருக்கு. இந்த கடையினுடைய மொத்த அழகு எங்க வச்சிருக்காங்க அப்படின்னா அங்க இருக்கு. சோ எங்க அப்படின்னு நான் உங்களுக்கு அப்படியே கூட்டி கொண்டு காமிக்கிறேன். வாங்க அப்படியே நம்ம கடைக்குள்ள போயிருவோம். எஸ், அண்ட் இப்போ பாத்தீங்கன்னா வந்து நம்ம வெளியிருந்து அப்படியே கடைக்குள்ள வந்தோடனே பாத்தீங்கன்னா கடைக்கு முன்னாடியே வந்து ஒரு மாட்டு வண்டி வச்சிருக்காங்க. ஸோ காங்கேயம் காளையர் கிராமிய உணவகத்தை வந்து அப்படியே பெருமை சேர்க்கக்கூடிய வழியே வந்து ஒரு மாட்டு வண்டி வச்சிருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே கடைக்கு பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா வந்து என்ன மாதிரி குட்டி குட்டி பசங்க குழந்தைகள்லாம் விளையாடுறதுக்கு ஒரு சின்ன பூங்கா அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா நீங்க எல்லாரும் ஒரு ஃபேமிலியோட வர்றீங்க அப்படின்னா நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு கடை தான். ஸோ மாட்டு வண்டி பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. ஸோ கடைக்குள்ள போயிட்டு நான் உங்களுக்கு அப்படியே கடையை ஃபுல்லா சுத்தி காமிச்சிட்டு ஸோ கடையில என்ன டிஷ்ஷஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் காமிச்சிட்டு ஸோ நானும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்றேன். அண்ட் இந்த கடையில பாத்தீங்கன்னா இன்னும் அந்த பாரம்பரிய முறையில வந்து இந்த சமையல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வெளியிருந்து பாக்குறப்ப எப்படா நம்ம போய் சாப்பிட போறோம் அப்படின்னு இதா இருந்துச்சு. சரி, ஃபர்ஸ்ட் உங்களை கடையை சுத்தி காமிச்சிட்டு நானும் அந்த டிஷ்ஷஸ்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்றேன். சரி வாங்க இப்போ நம்ம கடையை பார்க்க போலாம். வணக்கம், நான் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். காளிதாசன் பேர். காங்கேயங்காலை ஹோட்டலில் வேலை செய்கிறோம்.
ஸோ எவ்வளோ நாட்களா வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
ஒன்றரை வருஷமாக வேலை செய்கிறோம்.
ரெண்டு வருஷம் வேலை.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து ஓனர் பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைனாலும் நீங்களும் உங்கள் ஓனர்கிட்ட சொல்லிருங்க, நாங்கள் ஒரு பெரிய நன்றிகள் சொன்னோம் அப்படின்னு.
சரிங்க சார்.
ஸோ ஹோட்டலுடைய அமைப்பு அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஹோட்டலில் என்னென்ன டிஷ்ஷஸ் இருக்குது, நம்ம ஹோட்டலுடைய ஸ்பெஷல் என்ன?
சரிங்க. ஸ்பெஷல் வந்து காலையிலங்க குடல் இட்லி, வேறு நெய் ரோஸ்ட்டு, பொடி ரோஸ்ட்டு, ஆனியன் ரோஸ்ட்டு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் போடுறோம். நாட்டுக்கோழி வறுவல். மதியம் வந்து சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி.
அது வந்து நாட்டுக்கோழி குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சாப்பாடு லஞ்சில் அது நல்லாயிருக்கு. அதுபோக வந்து ரொட்டி, நான், ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸ் இந்த மாதிரி ஐட்டம் போடுறோம். அப்புறம் சில்ட்ரன் பார்க்ஸ் இருக்குது பின்னாடி. வேறு ஜூஸ் ஐட்டம்லாம் போடுறோம். வேறு ஐஸ்கிரீம் ஐட்டம்லாம் இருக்குது. வேறு என்ன உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லுங்கள்.
ஸோ நைட் என்ன ஸ்பெஷல்?
நைட்டில் வந்து வாழையில சிக்கன் பரோட்டா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். சைவத்தில் இருக்குது, அசைவத்தில் இருக்குது, ரெண்டுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி கேரளா பொரிச்ச மீன் இருக்குது. அது போக நெய் மீன் இருக்குது, நெத்திலி இருக்குது, நெய் வஞ்சர மீன் ரோஸ்ட் இருக்குது, நண்டு ஃப்ரை இருக்குது, நண்டு சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது. இந்த மாதிரி ஐட்டம் இருக்கு. அந்த நண்டு ஐட்டத்தில் அந்த இருக்குது, நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். வேறு என்ன சொல்லணும்னு சொல்லுங்கள்.
சூப்பர், ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நம்ம கடையில் வந்து எல்லாமே வந்து ரொம்ப அந்த பாரம்பரியமாக கிராமிய முறைகளில் வந்து சமையல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க
சரி, அப்படியே வந்து எனக்கும் டிஷ்ஷஸ்லாம் ரெடி பண்ணி வைங்க. ஸோ நானும் ஃபுல்லாக கடையெல்லாம் காமிச்சிட்டு ஸோ நானும் சாப்பிட்டு மக்களுக்கு எப்படி இருக்கு நான் வந்து ரிவ்யூ சொல்ல போகிறேன்.
சரிங்க சார்.
சரி, thanks.
Taste நல்லா இருக்கு. அதே மாதிரி பின்னாடி பார்க்கிங் இருக்குது. குழந்தைய பர்த்டே கொண்டாடுறாங்க. அவங்க பூரா வந்து கேக்கு வெட்டிட்டு இங்கே வந்து சாப்பிடுவாங்க. பின்னாடி வந்து சர்வீஸ் சார்லாம் இருக்குது. ஒரு முப்பது பேர் இருபது பேர் சாப்பிட்ற மாதிரி இடம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதெல்லாம் நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். அது மாதிரி ஆர்டர் சொன்னாங்கன்னா அந்த ஃபுட்டு ரெடி பண்ணி வச்சுருவோம். அதெல்லாம் நீட்டாக இருக்கும்.
பண்ணிட்டியா? அண்ட் ஓகே கைஸ், இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாழை இலை புரோட்டா ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் சைவத்தில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து காளான், அந்த காலிஃப்ளவர், அந்த மாதிரி நிறையா இதெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அதுவும் இல்லாமல் நைட் டைமில் இந்த வாழை இலையில தான் வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஸோ வாழை இலை பொரிச்ச மீன், ஸோ வாழை இலை புரோட்டா, பன் புரோட்டா, ஸோ இந்த மாதிரி நிறையா டிஷ்ஷஸ்லாம் இருக்குது. ஸோ நான் இப்போ அதை டேஸ்ட் பண்ணுறேன். எஸ், அதுவும் ஃபர்ஸ்ட் பீஸ்லேயே வந்து காளான் வந்திருக்கு, தெரியுதா? எஸ், ஓ உண்மையாலுமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாமே ட்ரை பண்ணலாம். ஸோ வாழை இலை புரோட்டா நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ்லாம் பார்த்தப்போ வாழை இலை புரோட்டானா அது பயங்கரமாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ வாழை இலை புரோட்டா, அந்த வாழை இலை வச்சு இந்த புரோட்டா அந்த சாதம் நல்லா ஊற்றி நல்லா குக் பண்ணும் பொழுது, ஸோ அந்த வாழை இலையோட நீரில் நல்லா நல்லா வெந்து, ஸோ அந்த சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லா இருக்குது. ஸோ அந்த லேயர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குருமா, அதுக்கப்புறம் புரோட்டா, அப்புறம் குருமா, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ புரோட்டா வந்து நல்லா அந்த சால்னா கூட சேர்ந்து குக் ஆயிருக்கு, ரொம்ப சூப்பராகவே இருக்கு. ரைட், பன்னீர் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூடாக இருக்கு. உண்மையாலுமே வந்து நான் ரெண்டு டேஸ்ட்லையுமே நல்லா பொறுமையாக சாப்பிட்டு தான் சொல்கிறேன். ஸோ டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கு. அதே மாதிரி இங்கே என்ன டிஷ்ஷஸ் செய்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ரொம்பவே பாரம்பரிய முறையில் சுத்தமாக வந்து ஸோ பொரிச்ச மீன், ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஸோ இந்த மாதிரி வாழை இலை பரோட்டா, வாழை இலை சிக்கன் பரோட்டா கொடுக்குறாங்க. ஸோ மீனையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாழை இலை வச்சு குக் பண்ணி கொடுக்குறாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கடை எங்கே இருக்குது அப்படின்னு நான் வந்து அட்ரஸ் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ஒரு ஃபேமிலியோட வந்து நல்லா சாப்பிட்லாம், ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தியாக பாரம்பரியமாக எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மறக்காம ஸோ Vellakovil to கரூர் நீங்கள் போகிறீங்க இல்லைன்னா கரூர்ல இருந்து வெள்ளகோவில் வரீங்க அப்படின்னா இந்த ஹோட்டலில் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஓகே, நான் இது வந்து சாப்பிட்றேன் ஃபுல்லாக. உங்ககிட்டே பேசிகிட்டு இருந்தேன், இதை கண்ணுக்கு முன்னால் வச்சுக்கிட்டு உங்ககிட்ட பேச முடியல. பன்னீர்.